ஹாய் அம்மு, என்ன பண்ணுறம்மா?
மாவு உருண்டை பண்ணு.
மாவு உருண்டை பண்ணுறியா? இது என்ன தெரியுமா? சத்து மாவு கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை.
என்ன மாவு?
மாவு.
சத்து மாவு கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை.
செஞ்சு வச்சிட்டியா? ஆ, எடு. எடுத்து இது என்னென்ன போட்டிருக்கோமா? கம்பு, கம்பு, கேழ்வரகு,
சர்க்கரை, கம்பு, கம்பு, சர்க்கரை,
வேர்க்கடலை,
வாங்கிக்கங்க, சர்க்கரை,
கோதுமை, வறுத்த கோதுமை,
கோதுமை,
அப்புறம் சர்க்கரை, தேங்காய், எல்லாம் போட்டு அரைச்ச மாவு.
சர்க்கரை, தேங்காய் இந்த அரிசி மாவு.
சத்து மாவு.
சத்து மாவு.
இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லை?
ஆமாம்.
அதுக்காக என்ன செய்கிறோம்?
சாப்பிடணும்.
இல்லை, நீ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவீல?
ஆ.
செய், அதை செய் பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டியா வேக வச்சுட்டு அப்புறம் ஒரு வீடியோ எடுத்து போடுவோமா?
வாங்கிட்டு. ஆ.
நல்லா இருக்கான்னு சொல்கிறியா சாப்பிட்டு?
ஆ.
ம்.
ஆ.
ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
ஓகே, நிமிந்து பாரு, ஏன் அப்படி பண்ணுற?
பாய்.
ம், ஓகே. ஆ, சுட சுட இருக்குது. சூடான கொழுக்கட்டை ரெடி. சூடாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போண்ணே. அம்முக்கு ரெண்டு, அம்மாவுக்கு ரெண்டு. சாப்பிட்டு பாரு, ஓகேவா சொல்லு. எப்படி இருக்குன்னு சொல்லு. சூப்பராக இருக்கா? ம்.
செம்மையா இருக்கு.
சாப்பிடாமையே செம்மையாக இருக்குன்ற வாயை வச்சுட்டு.
வாய்.
ம்.
வாய் வச்சுங்க.
சாப்பிடு, சாப்பிட்டு சொல்ல. செம்மையாக இருக்கா? ஓகேவா? குட், பாய். ம்.